சொந்தங்களே, புதன்கிழமை கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க சொந்தங்களே. சுட சுட கோதுமை ரவை உப்புமா சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்கும். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு புதினா துவையல், புதினா துவையலோட கோவக்காய் 65. மதியத்துக்கு சாதம் சுட சுட வடிச்சு வச்சிருக்கிறேன். சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், தேங்காய் துருவலெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிருக்கேங்க. பொரியலா பாருங்க, பருப்பு கடைஞ்சி தாளிச்சு வச்சிருக்கேன். இன்னும் மிக்ஸி கூட பண்ணல. பருப்பு டால் அருமையா இருக்கும் சுட சாதத்துக்கு. அதோட ரசம், பருப்பு ரசம், பருப்பு ரசங்க. 65 சாதத்துக்கும் தொட்டுக்க வேண்டியதுதான். இவ்வளவுதாங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல சமையல். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. ஸ்பெஷல் தான் இன்னைக்கு இல்லைங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.